சார், 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் வழங்க இருப்பதாக தகவல்லாம் வருது சார். தலைமை வந்துட்டு அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி வழங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறதா சில செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. உங்களோட பதில் என்ன சார்?
மன்னராட்சி ஆரம்பம் கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. ஆதவ் அர்ஜுனா சொன்னது இன்றைக்கி கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. உதயநிதியை விட்டால் வேற உங்கள்கிட்ட ஆளே கிடையாது. பொதுச் செயலாளராக போட போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்போ இருக்கிற பொதுச் செயலாளர்லாம் ரொம்ப வயசானவங்க, ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க. இப்போ இவர் பொதுச் செயலாளராக போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த முதல்வர் கேண்டிடேட்டாக இவர் மாறப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஓகே, அப்போது இவர் ஆல்ரெடி வந்து இளைஞரணி தலைவராக இருக்கிறாரு. டிஎம்கேல ரெண்டு விஷயம் தான் சார். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு மாவட்டத்தில் நீங்கள் வந்து தலைவராக இருக்கிறது. நீங்கள் வந்து அமைச்சராக கூட இருக்க அவசியம் கிடையாது. ஆனால் மாவட்டத்தில் தலைவராக இருக்கிறதுக்கு நிறைய போட்டா போட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அந்த மாதிரிலாம் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு இளைஞர் அணி தலைவர், இளைஞர் அணி தலைவராக தான் இருந்தார் இவர் கூட, mkstalin கூட. அப்புறம் மேயராக இருந்தார், அப்புறம் எம்எல்ஏ ஆனார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் மினிஸ்டர் ஆனார், அதுக்கப்புறமா துணை முதல்வர் ஆனார், முதல்வர் ஆனார். ஆனால் இவருடைய இந்த வேகமான குறுகிய காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? பட் இதில் ஒரு விஷயம் நான் பார்க்குறேன் சார், ரொம்ப முக்கியமாக நம்ம பதிவு பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டிஎம்கேயும் ஒரு பழைய பார்ட்டி, ஏடிஎம்கேயும் பழைய பார்ட்டி, ரெண்டு பேரும் வந்து தமிழ்நாடை கிட்டத்தட்ட 60 வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. இவங்க 30 வருஷம் ஏடிஎம்கே, இவங்க 25 வருஷம் ஆண்டாச்சு. நவ் 75 வருஷம் பூர்த்தி ஆகிற இந்த டிஎம்கேக்கு அடுத்த தலைமுறை வந்தாச்சு, மூன்றாவது தலைமுறை வந்தாச்சு. எப்படி கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி அப்படிங்கிறது வந்தாச்சு.
உதயநிதி.
அடுத்த நான்காவது தலைமுறை கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ராபபிளி இவர் வந்து பொதுச் செயலாளராக மாறிட்டார் சொன்னா அடுத்து வந்து இளைஞரணி தலைவர் காலியாக போயிடும். அப்போ இளைஞரணி தலைவர் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கனிமொழிக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவர் இன்னும் இளைஞர் கிடையாது. வேறு யாருக்கா கொடுக்கலாம். மேபி அன்பில் மகேஷ் பையனுடைய பையனோ அந்த மாதிரி யாருக்காச்சும் கொடுக்கலாம். நான் என்ன கேட்குறேன், உதயநிதியுடைய பையனுக்கே கொடுத்தா என்ன தப்பு? அந்த மாதிரி தானே வரும், அந்த பிளட் லைன் தானே வர முடியும். அதாவது கரிகால் சோழனுக்கு வந்து அந்த அவன் 7 வயசில் 8 வயசில் அந்த மாலை போட்டது, யானை வந்து மாலை போட்டது நீதாண்டா ராஜா அப்படின்ட்டு உடனே ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தானே இப்போவும் இவங்க பண்ணினாங்கன்னா ஒத்துக்க போகிறாங்க. அந்த காலத்தில் எப்படி ராஜாக்கள் வந்து சின்ன பசங்களாக இருக்கும் போதே 15-20 வருஷத்துலேயே அவங்களுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுருவாங்க. சம்டைம்ஸ் வேலு நாச்சியாரெல்லாம் வந்து, வேலு நாச்சியாருடைய கணவன் இறந்த போது வேலு நாச்சியாருக்கு வயசு ரொம்ப ரொம்ப கம்மி, 30 கீழே தான் இருந்தாங்க. உடனே அவங்க வந்து பட்டத்து ராணியாக மாறி உடனே கையில் வாழை எடுத்துக்கிட்டு குதிரையில் ஏறி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி மன்னர் ஆட்சியில் தான் இதெல்லாம் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. கரெக்டாக இதை மன்னர் ஆட்சி அப்படின்ட்டு டிஎம்கே இன்றைக்கி ப்ரூவ் பண்ணிடுச்சு. வேறஸ் ஏடிஎம்கேல நீங்கள் பாருங்கள், இன்றைக்கும் கூட அவர் தான் பொதுச் செயலாளர், அதுக்கப்புறமா மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து எவ்வளவு இளைஞர்கள் வந்து சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். சி ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே 12-13 மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. அதாவது KKS Rajendran, ராமச்சந்திரன்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா நேரு, பெரியசாமி, இங்கே சேகர்பாபு வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்க டிஆர் பாலு, இவங்களுடைய இரண்டாவது தலைமுறை ஆல்ரெடி வந்து நிர்வாக பொறுப்பில் வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது இவங்களுடைய குழந்தைகள் தான் நிர்வாக பொறுப்பில் வரும். எப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து பொன்முடிக்கு அப்புறமா கௌதம் சிகாமணி, கௌதம் சிகாமணிக்கு அப்புறம் அந்த மாவட்டம் வந்து அவங்கள கையை விட்டு போகாத மாதிரி அவங்க பண்ணிடுவாங்க. திருச்சி, பெரம்பலூர் ரெண்டுமே KN நேருடைய கையை விட்டு போகாமல் அவங்க பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஆட்சி அப்படின்னு வரும்போது, அந்த முதன்மை அதிகாரம் முதல்வர் பதவி அப்படின்னு வரும்போது, கட்சி தலைமை அப்படின்னு வரும்போது, இந்த குடும்பம் வேற யாரு கூடயுமே சமரசம் பண்ணிக்க விரும்பலை, ஜனநாயக கோட்பாடுகளை மதிக்க விரும்பலை. அதாவது இந்த குடும்பத்தை தவிர எப்படி ராகுல், அதாவது காந்தி, இந்திரா காந்தியினுடைய குடும்பக்காரங்களே வந்து திருப்பி திருப்பி அங்கே வந்து தலைவராக இருக்காங்களோ காங்கிரஸ் கட்சியில் ஆல் இண்டியாவில், இங்கே டிஎம்கேயும் அதே கல்ச்சர் தான் கொண்டு வந்துட்டு இருக்கு. அதை தான் நாங்கள் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சொல்கிறோம். ஆனால் கட்சிக்காரர்களுக்கு இதில் எந்த பிரச்சனையுமே கிடையாதே. என்ன காரணம்? மாவட்ட தலைவர்கள்லாம் அவங்க அவங்களுக்கு வேண்டியதை சம்பாதிச்சிக்க முடியும். எக்கச்சக்கமாக அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அமைச்சர்கள் இருப்பாங்க. அதாவது எப்போ அது டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாலும் சம்பாதிக்கிறது, கட்சிக்கு பணம் கொடுக்கறது, இதை மட்டும் அவங்கவுங்க ஏரியாவில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மேஜராக வர வருமானங்களெல்லாம் இப்போ டாஸ்மாக் மாதிரியோ, மின்சாரத்துறை மாதிரியோ, பால்வளத்துறை மாதிரியோ மிகப்பெரிய வருமானம் ஈட்ட பத்திரப்பதிவு, இந்த மாதிரி மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய துறையெல்லாம் இருக்குது இல்லையா? அதாவது கள்ளப்பணம் ஜெனரேட் பண்ணக்கூடிய துறை, அந்த துறைகள் மட்டும் இவங்களுடைய கண்ட்ரோல்லே வச்சுருப்பாங்க. சினிமா துறை அவங்க கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க, கேபிள் அவங்க கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க, டிவி ஊடகம் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து டிஎம்கே போயிட்டு இருக்கு. அதனால டிஎம்கே வந்து மூன்றாவது தலைமுறையை உள்ளே கொண்டு வந்து விட்டது. இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவில் இளைஞர்கள் இல்லை. இதுதான் வந்து டிஎம்கேனுடைய கட்டமைப்பு. கரெக்டாக அந்த குடும்பத்தில் அடுத்த வாரிசாக அவங்க டெவலப் பண்ணிடுவாங்க நான் நினைக்கிறேன். உதயநிதிக்கு இந்த ப்ரொமோஷன் கொடுத்து, இது வந்து அது துணை முதல்வரை விட இது அதாவது கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஹோல்டு. நீங்கள் வந்து துணை முதல்வராக இருக்கலாம், ஆனால் கட்சியில் வந்து இதுவாக இருக்க மாட்டீங்க, கண்ட்ரோல் இருக்காது உங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு கட்சியையும் கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்கான அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருதுன்னு சொன்னேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், mkstalin தலைமையில் தான் 2026 தேர்தல் நடக்கும். தேர்தலில் ஒருவேளை டிஎம்கே ஜெயித்தால், அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, வேற விஷயம். ஜெயித்தால் உதயநிதிக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டு உதயநிதியின் அடுத்த வாரிசை ப்ரிப்பேர் பண்ண வச்சிருவாங்க. இதுதான் நடக்கும்.
சார், இப்போ டெல்லியில் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா, முதல்ல பிரதமரை சந்தித்த புகைப்படம் எல்லாமே நேற்றுலாம் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறுச்சு சார். அவர் கையை பிடிச்சி பேசினது, அவர் அந்த சேர்ல உட்காந்துருந்தது எல்லாமே. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு பிரதமர் வந்துட்டு எப்படி சார் ஏற்றுக்கொள்கிறாரா? ஊழல் செய்தவர் அப்படின்ற இங்க அமலாக்கத்துறை ஏடு போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து இடம் கொடுத்துலாம் பேச வச்சது ஒரு பக்கம் இந்த சர்ச்சையா மாறி இருக்குல்ல சார். ஏன்னா முதல் வரிசையில கூட பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டத்துல புகைப்படத்துல யோகி ஆதித்யநாத் பக்கத்துல வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் இருந்தார். முன் வரிசையில எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இதை?
சார், இதெல்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க சார். ஆனால் முதல்வர் என்ன சொன்னார்? நான் எதற்கு சமரசம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் துணை முதல்வர் சொல்கிறாரு. ஒரு ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி வருது அங்கே. தமிழ்நாடு என்ன அவ்வளவு மோசமான நாடாக கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நாட்டு அளவில் 9.69% நம்ம வந்து கிளாக் பண்ணிருக்கோம் பொருளாதார வளர்ச்சி. ஓகே, மொத்த இதில் வந்து நியர் அபவுட் 5 to 6% மொத்த ஜிடிபியில் 5 to 6% நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வரி வருமானம் நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸு, முக்கியத்துவம் நம் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் வந்து சித்தாந்த ரீதியில், கொள்கை ரீதியில் நீங்கள் வந்து மாறுபட்டவராக இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு உரிய அந்த ஸ்தானத்தை கொடுக்கத்தான் வேணும் அப்படின்ட்டு முதல்வர் நினைக்கிறார். இது தப்பே கிடையாது, இதுதான் கரெக்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இதை வச்சுட்டு இவங்க என்ன உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, முதல்வர் அப்படி சரணடைஞ்சிட்டாரு, அதாவது நான் தவழ மாட்டேன் அப்படின்லாம் முதல்வர் சொன்னார் இல்லையா? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் தவழ மாட்டோம், நாங்கள் வந்து வெள்ளைக்கொடி பிடிக்க மாட்டோம், உரிமை கொடி தான் பிடிப்போம் அப்படின்லாம் ஆரம்பிச்சார் பாருங்க. இதெல்லாமே வந்து பப்ளிக் கன்சம்ஷனுக்காக சொல்கிறது தான். ஆனால் கண்டிப்பாக பாருங்க சார், அவங்க ஒரு 7 நிமிஷம் கிடச்சிது. அந்த 7 நிமிஷத்தில் அவர் என்ன பேசினாருங்கிறது வந்து ஒரு சிலதெல்லாம் லீக் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா யாரும் ப்ரெஸ்மென் உள்ளே போகலை. அங்கே பங்கேற்றவர்கள் யாராவது வெளியில் வந்து சொன்னால் தான் உண்டு, இல்லைன்னா முதலமைச்சர் வந்து சொன்னால் தான் உண்டு. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் தான் அவருக்கு டைம் கிடைக்குது. நடுவு நடுவில் கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கலாம். அதுலலாம் நீங்கள் வந்து கோர்வையாக டாஸ்மாக் பற்றியெல்லாம் பேசியிருக்க முடியாது. ஆனால் ஒரு ட்ராப், ஒரு ஹிண்ட்டு முதல்வர் கண்டிப்பாக ஒரு ஹிண்ட்டு, ஒரு குறிப்பு கொடுத்துருப்பார் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன் டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் என்ன ப்ராப்ளம்னு கேட்டால் இது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. முதல்வர், பிரதமர் தவிர வேறு யாருக்குமே அவங்க என்ன பேசுனாங்க, என்ன டீல் நடந்தது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், பிரதமர் இதுக்கெல்லாம் சமரசம் பண்ணுற ஆள் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, டெல்லியில் வந்து கேஜ்ரிவால் அரசாங்கம் ஆடின ஆட்டம் நம்மளுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். கிட்டத்தட்ட அதே ஆட்டத்தை தான் மம்தா பானர்ஜி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது கொஞ்சம் தணிஞ்சு போயிட்டுருக்காங்க. இதே ஆட்டத்தை தான் இன்னைக்கு வந்து முதல்வரும் துணை முதல்வரும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற மாநில முதல்வர்களையும் இவங்க தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு பெரியவர், அதாவது நரேந்திர மோடி. அது மட்டும் இல்லாமல் நரேந்திர மோடி கோபேக் நரேந்திர மோடின்னு சொன்னது 2019க்கு முன்னால் மோடியினுடைய மனசில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அது இன்னைக்கு வரைக்கும் அவருடைய மனசில் அந்த காயம் ஆறலை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு. அதாவது இந்த டாஸ்மாக் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு மோடி கையில். இதை எதுக்கு இந்த ட்ரம்ப் கார்டை எலெக்ஷன் வர்ற சமயத்தில் கரெக்டாக எடுத்து வீசுவார். அதை வச்சு தான் டிஎம்கேயை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அதாவது இந்த தமிழ்நாடுல பாரதிய ஜனதா கட்சி வளர்றதோ வளரலையோ வேற விஷயம். ஆனால் இந்த கவர்மெண்ட்டை பற்றி, இந்த அரசை பற்றியான அந்த ஒரு இமேஜை டேமேஜ் பண்ணி இவங்களை அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆக்கிடணும், ஆம் ஆத்மி கட்சி மாதிரி ஆக்கிடணுங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறேன், முதல்வர் ஒருவேளை சமரசம் பேச போயிருந்தாலும் கூட பிரதமர் சமரசம் பேச முன் வர மாட்டார்.
சார், நிதி கூட்டத்தில் முதல்ல ஸ்டாலின் கலந்து கொள்ள விருப்பம் தெரிவித்த போதே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க சார். சந்திச்சு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு சார். பாஜகவுடன் திமுக நெருங்கிவிடக்கூடாது அப்படின்றதுல அதிமுக தெளிவாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
பாஜகவுடன் திமுக நெருங்கி சூப்பர்.
திமுகவோட பாஜக வந்து நெருங்கிவிடக்கூடாது அப்படின்னு அதிமுக முனைப்பா இருக்காங்கன்ட்டு.
அதாவது அதுக்கு அந்த டைம் கடந்துருச்சு. பாஜக வந்து டிஎம்கே கூட நெருங்கி வர்றதுக்கான அந்த டைம் கடந்துருச்சு. ஏன்னா எஸ்பெஷலி எடப்பாடி பழனிசாமி, இதுக்கு முன்னால் கூட நான் இங்கே பதிவு பண்ணியிருந்தேன், மோடியையே முதுகில் குத்திய எடப்பாடிக்கு அமித்ஷாவுக்கு முதுகில் குத்துவதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு உங்கள் சேனலை நான் பதிவு பண்ணேன். நல்லா போச்சது. இப்போது பிரதம மந்திரி அது மாதிரி பண்ண மாட்டார், அமித்ஷாவும் அது மாதிரி பண்ண மாட்டார், நட்டாவும் அது மாதிரி பண்ண மாட்டார். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அங்கே டீல் போட்டிருக்கிறாங்க. பிரேமலா தான் பண்ணுவாங்க, இந்த பக்கம் டீல் போடுவாங்க, அந்த பக்கம் டீல் போடுவாங்க. கடைசியில் யாருக்கிட்ட அதை அந்த ப்ராஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எங்கே நம்மளுக்கு அதிக லாபம்ங்கிறத பார்த்துட்டு டக்குன்னு அந்த பக்கம் போயிடுவாங்க. லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவங்க வந்து இழுபறியிலேயே வச்சுருப்பாங்க. அதாவது பெரிய பெரிய கூட்ட கட்சிகளை கூட, டிஎம்கே ஆகட்டும், பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், ஏடிஎம்கேக்கே தண்ணி காமிக்கிற ஒரு லேடி அவங்க, விஜயகாந்துடைய மனைவி. ஓகே, அந்த மாதிரிலாம் வந்து பாஜக பண்ண போகிறது கிடையாது. ஆனால் திருமாவளவனுக்கு என்ன திடீர்னு இந்த மாதிரி ஒரு அக்கறை அப்படிங்கிறது தெரியல. அவருடைய நிர்பந்தம் என்னங்கிறத சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபஸ்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு விடை கிடச்சிரும். அவருக்கு நிர்பந்தம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து கருத்து கணிப்பு வந்திருக்கு. ரெண்டு பெரிய கருத்து கணிப்பு. ஒன்று கோலாகலாஸ் டிவி, சாமானியர் டிவி, ஜேவிசி ஸ்ரீராம். இன்னொன்று வந்து chanakyaa. சாணக்கியாவில் வந்து விஜய்க்கு 22% கொடுத்துருக்குறாங்க. வேற இவங்க வந்து ஒரு சில தொகுதிகள் தான், நியர் அபவுட் 30-50 தொகுதிகள் தான் அவங்க சொல்லிருக்கிறாங்க. அந்த 50 தொகுதிகளில் நியர் அபவுட் 10% அவங்களுக்கு வந்து வாக்கு இருக்கிற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. அப்போது விஜய் கூட போகலாமா அப்படின்ட்டு போயிருந்தாங்கன்னா முதல்ல போயிருக்கணும். இவர் என்ன பண்ணிட்டாரு, thirumavalavan ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு எதையுமே டிசைட் பண்ணாமல் டைம் பாஸ் பண்ணாத என்ன ஆயிடுச்சு, விஜய்க்கும் இவர் மேலே சந்தேகம் வந்துருச்சு, டிஎம்கேக்கு எக்கச்சக்கமாக சந்தேகம். இன்ஃபேக்ட் மு.க. ஸ்டாலினே அவர் மேலே ரொம்ப கோபமாக தான் இருக்கிறார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஒரு சில சோர்சஸ் நம்மளுக்கு அதான் சொல்கிறாங்க. டிஎம்கேல இருக்கிறவங்களே வந்து அதை சொல்கிறாங்க. ஒரு வேளை thirumavalavan விஜய் கட்சி கூட போகிறார், அல்லது இதில் திருச்சி ஏர்போர்ட்டில் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களே, நயினார் நாகேந்திரனும் அவரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க.
நயினார் நாகேந்திரன்.
இவர் உடனே எங்கேருந்து சார் அந்த மாதிரி ஏர்போர்ட்டில் கூட உங்கள்கிட்ட ஒரு புது டவலை வச்சுருக்கீங்கன்னு சொல்லலாம். என்னத்தை சார் சொல்கிறது? இது என்ன ஏதாவது ப்ரீ பிளான்டா என்ன அப்படிங்கிறது தெரியல. எப்படி சார் உங்கள்கிட்ட டவல் இருக்க முடியும்? புது டவலு
அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிறது சாதாரணம் தானே சார்.
சார் எப்படி சார் கொடுக்க முடியும்? டக்குன்னு டவல் எடுத்து போடுறார் சார் அவர். ரெண்டு பேரும் என்ன ஒரு கெமிஸ்ட்ரி டெவலப் பண்ணிக்கினாங்க பார்த்தீங்களா? அதுலேருந்து நிறைய பேருக்கு இப்போ வந்து டவுட் வந்துருச்சு, இவருக்கு இந்த பக்கம் வந்துருவாரா அப்படின்ட்டு. ஆனால் பிஎம்கே வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அன்புமணி ராமதாஸ் அப்பா புள்ள சண்டை இருக்கிறதுனால இவர் உள்ளே வந்து நைஸாக வந்துடலாமா, அவங்கள தள்ளி விட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்க பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு என்ன தோன்றது, அவருக்கு வந்து விஜய் கட்சிக்கு இப்போ போக முடியாது. ஏன்னா விஜய் கட்சிக்கு போனாலும் கூட அவருக்கு வந்து இந்த அளவுக்கு விஜய் கட்சிக்கு ஒரு வேளை அவர் விஜய் கட்சிக்கு போகிறாரு அல்லது ஏடிஎம்கே கூட போகிறாருன்னு வச்சுக்குவோம், அதாவது ஏடிஎம்கே பாஜக கூட்டணி கூட போகிறாருன்னு வச்சுக்குவோம், கட்சி உடஞ்சி போயிடும். இன்றைக்கி இருக்கிற அந்த 4 எம்எல்ஏக்களும் திருமாவளவனோட அப்படியே ட்ராப் பண்ணிடுவாங்க, டிஎம்கே கூட ஜாயின் பண்ணிடுவாங்க. நியர் அபவுட் 50 to 60% of விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படியே பொழந்து டிஎம்கே கூட ஜாயின் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்போது என்ன ஆகும், இவருடைய நிலைமை என்ன ஆகும்னு சொல்லுங்கள். இவர் வந்து அட்லீஸ்ட் இங்கே 6 இடம் 6 தொகுதிகள் வாங்கினார், இப்போ 10 தொகுதிகள் வாங்கணும்னு பார்க்குறாரு. வன்னியரசு 25 தொகுதிகள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு குன்றிய நிலையில் நீங்கள் வந்து விஜய் கூடயோ இல்லைன்னா ஏடிஎம்கே கூடயோ போனீங்கன்னு சொன்னால் பிரச்சனையாக போயிடும். அதனால அவருக்கு வந்து டிஎம்கே கூடயே இருக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம். அதாவது பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் அடிக்கு பயப்படக்கூடாதும்பாங்க இல்லையா, அது மாதிரி இது டிஎம்கேங்கிற பேயை கல்யாணம் பண்ணிட்டாச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, நான் கூட தான் இருந்தாகணும். அதனால தான் அவருக்கு ஒரு பயம் வந்திருக்கு. இது மாதிரி மு க ஸ்டாலினுடைய அந்த mkstalin பிரதமருடைய கெமிஸ்ட்ரி சார், நான் அப்படி ஒன்றும் பெரிய கெமிஸ்ட்ரியெல்லாம் பார்க்கல சார். பிரதமருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் இருந்த கெமிஸ்ட்ரி நீங்கள் பார்த்தீங்களா? பிரதமருக்கும் பகவந்த் சிங் மானுக்கும் இருந்த கெமிஸ்ட்ரி நீங்கள் பாருங்கள், அந்த கெமிஸ்ட்ரி இங்கே இருக்கல சார். mkstalin கிட்ட அந்த கெமிஸ்ட்ரி நீ கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இங்கே திருப்பி திருப்பி அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், இருக்கலை. அதனால் thirumavalavan ஏதோ ஒரு பயத்தில் உளர ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்ம பார்க்குறோம்.